இன்று பிற்பகல் இடம்பெற்ற இந்த விபத்தில் இரண்டு சிறுமிகள் உள்ளிட்ட அறுவர் தீக்காயங்களுக்குள்ளாகியுள்ளனர். ஆறு பேரும் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். யாழ்ப்பாணத்திலிருந்து மன்னார் நோக்கி பயணித்த வேன் ஒன்றும் எதிர்த்திசையில் வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றும் குறுக்கு வீதியிலிருந்து பிரதான வீதிக்கு திருப்ப முற்பட்ட மோட்டார் சைக்கிளுமே விபத்துக்குள்ளாகியுள்ளன. பிரதான வீதியில் பயணித்த வேன் குறுக்கு வீதியிலிருந்து வந்த மோட்டார் சைக்கிளுடன் ஏற்படவிருந்த விபத்தை தவிர்ப்பதற்கு வீதியின் மறு திசைக்கு திருப்பிய போது எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியுள்ளது. இதன்போது எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிள் தீப்பற்றியதுடன் வேனும் தீ விபத்துக்குள்ளாகியுள்ளது. மற்றைய மோட்டார் சைக்கிளும் வேனுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் தீக்காயங்களுக்குள்ளான காயமடைந்த இரண்டு சிறுமிகள், இரண்டு பெண்கள் உள்ளிட்ட அறுவரும் பூநகரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பூநகரி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
அது ஒன்றும் செய்யலாம் இல்லை.
தட்டுட்டியா?